வணக்கம் நண்பர்களே. தோல்வி அடைகிற திட்டங்களோட யாரும் எந்த முயற்சியிலையும் ஈடுபடுறதில்ல. தோல்வியில தான் முடியுங்கிற நம்பிக்கையில யாரும் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது இல்ல. திருமணம் தோல்வி அடையும்னு நம்பி யாரும் திருமணம் செய்யறது கிடையாது. விஷயம் தோல்வி அடையும்னு நினைச்சு யாரும் உறவுல ஈடுபடுறது இல்ல. தேவன் நாம வெற்றி பெற உதவ விருப்பப்படுகிறார். அதாவது குறிப்பா திருமணத்துல, அதாவது திருமண வாழ்க்கையில, அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட இப்போ பேச விருப்பப்படுகிறேன். திருமணத்தில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிற ஒரு சிறிய தொடரை நாம பார்த்து கொண்டு இருக்கிறோம். வெற்றிகரமான திருமணத்தை நடத்துறது எப்படி, திருமண வாழ்க்கையை நடத்துறது எப்படி, இந்த விஷயம் எவ்வளவு காலம் நீடிக்கும்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு யாரும் நான் இருக்கிறேன்னு சொல்றது இல்லை. இல்ல, மரணம் நம்மளை பிரிக்கும் வரை நாம உறுதிமொழி எடுக்கிறோம். உண்மை என்னன்னா, ஒரு மோசமான திருமணம் பூமியில நரகத்திற்கு மிக நெருக்கமான விஷயமா இருக்கலாம். ஒரு நல்ல திருமணம் பூமியில சொர்க்கத்திற்கு நெருக்கமான விஷயமா இருக்கலாம். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. எனக்கு திருமணமாகி நாற்பத்தி இரண்டு வருடங்கள் ஆகுது. நான் இன்னும் என் மனைவியை நேசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இயேசுவை என்னை விட அதிகமா நேசிக்க ஒருத்தரை நான் திருமணம் செஞ்சிருக்கேன் நண்பர்களே. இது அருமை. ஏன்னா அவ இயேசுவை எவ்வளவு அதிகமா நேசிக்கிறாளோ அவ்வளவு அதிகமா என்னையும் நேசிக்கிறா. நான் என் மனைவியை விட இயேசுவை அதிகமா நேசிக்கிறேன். நாம அவருடைய மகன்களையும் மகள்களையும் எப்படி நடத்துறோங்கிறதுல அவர் மிகவும் குறிப்பா இருக்கிறாரு. தகப்பன் தம்முடைய மகள்களை எப்படி நடத்துறோங்கிறதுல ரொம்ப குறிப்பா இருக்காரு. எனவே இயேசுவை முதலிடத்துல வைக்கிறது முக்கியத்துவத்துல முதலிடத்துல இருக்கு. எனவே நான் செஞ்சது உண்மையிலே வெற்றிங்கிற வார்த்தையை ஒரு சுருக்கமாக பயன்படுத்துற விஷயம். ஒரு சிறந்த திருமண வாழ்க்கையை நடத்துறது எப்படிங்கிறத பற்றிய வேதத்திலிருந்து சில கொள்கைகள் மற்றும் விஷயங்களை தான் நாம பார்க்க போறோம். முதல்ல எஸ் என்பது தியாகம், சாக்ரிஃபைஸ். நாம ஒரு சிறந்த திருமணத்தை நடத்தணும்னா தியாகம் இருக்கணும். வேதம் சொல்லுது எதையும் சுயநலத்தால செய்யக்கூடாது. ஆனா நம்ம மற்றவர்களை நம்மளை விட சிறப்பா மதிக்கணும். மற்றவர்களின் நலன்களை மட்டும் கவனிக்கணும். அது திருமணத்துல மிகவும் முக்கியமானது. யூ என்பது புரிதலை குறிக்கிறது. அதாவது அண்டர்ஸ்டாண்டிங். You என்பது அண்டர்ஸ்டாண்டிங்கை குறிக்குது. ஒன்று பேதுரு மூன்று ஏழுல பேதுரு சொல்றாரு, அந்தபடி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களானபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். கணவர்களே, நாம நம்ம மனைவியை புரிஞ்சுக்கணும். உங்க கணவனை புரிஞ்சுக்க நீங்க முயற்சி செய்யணும். அதை பற்றி நாம நிறைய பேசியிருக்கோம். பின்னர் முதல் சி இது மிகவும் முக்கியமானது. தொடர்பு என்பது எந்த ஒரு ஆரோக்கியமான உறவின் உயிர் நாடியா இருக்கு. சரியான தொடர்பு இல்லைன்னா உறவுகள் மரித்து தான் போகுது. தேவன் ஆண்களையும் பெண்களையும் வித்தியாசமாக இணைச்சிருக்காரு. நம்ம வித்தியாசமா தொடர்பு கொள்றோம். எனவே அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். அப்புறம் வெற்றிங்கிற வார்த்தையில இரண்டாவது சீக்கு வந்தோம். அது பொதுவான நலன்கள். திருமணங்கிறது இரண்டு மனிதர்களுக்கு இடையான ஒப்பந்தத்தின் மிக உயர்ந்த வடிவமா இருக்கு. உங்களுக்கு ஒரு ஆவி, உங்களுக்கு ஒரு ஆத்மா இருக்கு. நீங்க ஒரு உடல்ல வாழ்றீங்க. மூன்று பகுதிகளில் ஒரு சிறந்த திருமணத்தை நடத்துறதுக்கு உடன்பாடு இருக்கணும். அது எங்கன்னா ஆவி, ஆத்மா மற்றும் சரீரம். ஆமா நண்பர்களே, அந்த விஷயங்களை பற்றி நம்ம பேசணும். நீங்க இருவரும் இயேசுவை நேசிக்கணும். உங்களுக்கு அந்த ஆத்மா தொடர்பு இருக்கணும். நீங்க இருவரும் ரசிக்கும், பேசக்கூடிய மற்றும் ஒன்றாக அனுபவிக்கக்கூடிய பொதுவான விஷயங்கள் இருக்கணும். அது முக்கியமானது. ஆனா அது மிக குறைவான முக்கியத்துவம் வாய்ந்தது. அதான் திருமணத்தின் பொதுவான அம்சம். ஆமா, பொதுவான அம்சம். பிறகு சமத்துவத்தை பற்றி நாம பார்த்தோம். அந்த வார்த்தையில அது ஈ என்ற எழுத்து. உரையாடலில் சமத்துவம் பற்றியும் உறவில் இருவருக்கும் ஒரு உரையாடல் இருக்கணும்னு நம்ம பேசி இருந்தோம். கடமைகளோட சமத்துவம் பற்றியும் உழைப்பை பகிர்ந்து கொள்வது அவசியம்னு நம்ம பேசியிருந்தோம். கணவர் எதையும் செய்யாம மனைவி எல்லா வேலைகளையும் செய்யணும்னு எதிர்பார்க்கிறாருன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். மனைவி எல்லாவற்றையும் கணவனே செய்யணும்னு எதிர்பார்க்கறாங்க, அவ எதுவும் செய்யல அப்படின்னா, நான் சமைக்க விரும்பல, நான் சுத்தம் செய்ய விரும்பல, நான் வீட்டுக்கு வெளியே போய் வேலை செய்ய போறதில்ல, நீங்க தான் எல்லாத்தையும் செய்யணும், அந்த மாதிரி அதை பற்றி நீங்க தொடர்பு கொள்ளணும். கடமைகளை பொறுத்தவரை சமத்துவம் இருக்கணும். ரெண்டு பேரும் பிஸியா இருக்கணும், இருவரும் நிச்சயதார்த்தத்துல இருக்கணும். அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். பின்னர் இறுதியா விதி. தேவன் கணவன் மனைவி இருவரையும் அழைத்திருக்கிறாரு. சில நேரங்கள்ல தேவன் ஒரு திருமண உறவுல மனைவிக்கு அதிக பரிசுகளை வழங்கி இருக்கிறாரு. அவளை மூடி வைக்கிறது கணவனின் வேலை கிடையாது. அவர் அவளை ஊக்குவிக்கணும். அதுக்காக அவ கணவனுக்கு கீழ்ப்படியல அப்படின்னும் Bible ரீதியான மனைவியின் பாத்திரம் அவளுக்கு இல்லைன்னும் அர்த்தம் கிடையாது. நீங்க அவ தகுதியற்றவள்ங்கிறத உணர்ந்து அவளுடைய பரிசை அடக்கி வைக்க விரும்பல. நீங்க அவளை ஊக்குவிக்கணும். சில சமயங்கள்ல இஸ்ரவேலின் நீதிபதியாக இருந்த தெபோராவின் பாத்திரத்தை போல மனைவி இருக்கிறார். மேலும் புகழ் மற்றும் செல்வாக்கு வரும்போது அவளுடைய கணவர் பின்னணியில இருந்தாரு. அவரது பேர் லபிதோத். அவர் ஒரு மெழுகுவர்த்தி தயாரிப்பாளர்னு சொல்றோம், ஏன்னா அந்த பெயர் அதையே குறிக்குது. சில நேரங்கள்ல புதிய ஏற்பாட்டுல நாம பார்க்க ஒரு ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் உங்களிடம் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் செல்வாக்கு மற்றும் முக்கியத்துவத்துல பக்கத்துல இருக்கிற போல தெரியுது. சில நேரங்கள் அது ஒரு ஆபிரகாம் மற்றும் சாராவை போன்றது. ஆபிரகாம் முன்னணியில இருந்தவர், பின்னணியில சாராள் அமைதியா அவரை ஆதரிச்சாங்க. தேவன் உங்களை என்ன செய்ய அழைத்திருக்கிறாருங்கிறத நீங்க கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். தேவனுடைய கிருபையால அந்த வேலையை செய்யறதுக்கும் அவருடைய பெயருக்கு மகிமையை கொண்டு வரும் வகையில் அதை செயல்படுத்துறதுக்கும் ஒரு வழி இருக்கு. நான் இப்போ நமது அடுத்த வார்த்தையை தொடர போகிறேன். அடுத்த எழுத்து, அதாவது அதுதான் எஸ். அது ஆங்கிலத்துல செக்ஸ், அதாவது பாலியல் உறவு அப்படின்னு அர்த்தப்படுது. யாரோ சொல்றீங்க, நீங்க பாலியல் உறவை பற்றி பேச போறீங்களா?
ஆமா, பேச போகிற ஒரு முறை ஜானட்டும் நானும் திருமணத்துல எங்களுக்கு மிக முக்கியமாக இருந்த ஏழு விஷயங்கள் பட்டியலை நாங்க உருவாக்கணும். என் பட்டியல் ரொம்ப சுலபமா இருந்துச்சு. நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். ஆனா ஏழு தடவை செக்ஸ்ன்னு எழுதினேன். அதாவது sex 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 உறவு. ஆமா. அப்புறம் ஜானட், ஓ Bayless, நீங்க வேற எதையும் பத்தி யோசிக்க மாட்டீங்களா? நான் சரி அடிக்கடி இல்லைன்னு சொன்னேன். உண்மை என்னன்னா, ஆண்கள் பாலியல் உறவை பத்தி நிறைய யோசிக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இது ரெண்டு பேருக்கும் முக்கியம். ஆனா ஒரு வெற்றிகரமான திருமண வாழ்க்கைக்கு ஆரோக்கியமான பாலியல் உறவு வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது. திருமணத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தா அவற்றில் பெரும்பாலானவற்றை படுக்கைக்கு அடியில காண வாய்ப்பு இருக்கு. பாலியல் உறவை உருவாக்கியவர் கர்த்தர். இனப்பெருக்கத்திற்காக மட்டும் இல்ல, திருமணத்திற்கு அப்புறம் அனுபவிக்கவும் அவர் பாலியல் உறவை வடிவமைத்தாரு. நமது பாலியல் உறவு சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் வெளிப்படுத்தப்பட வேண்டிய ஒரே இடம் அதுதான். அந்த சூழலுக்கு வெளியே கிடையாது. பாலியல் உறவை தேவன் படைச்சாரு. ஆனா அவர் அதை திருமணத்திற்காகவே படைச்சார். அதாவது கணவனும் மனைவியும் அன்பு கொள்ளும் போது தேவன் கண்களை மூடுறது இல்லை, அவர் திரும்பி பார்க்கிறது இல்ல. அதை கண்டுபிடிச்சதே அவர் தான் நண்பர்களே. அவர் தான் அதை கண்டுபிடிச்சவர். சரியா? சாலமோன் பாடல் என்பது பழைய ஏற்பாட்டில் மிகவும் சுவாரஸ்யமான புத்தகம். இது சாலமோன் எழுதினது தான். சபையின் மீதான கிறிஸ்துவின் அன்பின் இந்த ஒப்புமை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அதுல சில உண்மைகளை நான் பார்க்க முடியுது. ஆனா எல்லாவற்றிற்கும் மேலாக இது சாலமன் மற்றும் அவரது சூனே மணமக்களுக்கு இடையிலான காதல் உறவை பற்றிய ஒரு அன்பு புத்தகமா இருக்கு. பாலியல் உறவை பற்றி புத்தகத்துல அதுல நிறையவே இருக்கு. எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் ஒரு புது கிறிஸ்தவனா இருந்த சமயம் நான் என் நண்பரை பார்க்க போயிருந்தேன். அவங்க காட்டுல ஒரு ரூம்ல வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அவங்களும் ஒரு புதிய கிறிஸ்தவர் தான். எனவே நாங்க ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டோம். அவங்க என்னை விட சற்று நீண்ட காலம் முன்பு காப்பாற்றப்பட்டு இருக்கலாம். நான் காப்பாற்றப்பட்டு ஒரு மாதம் தான் அப்ப ஆச்சு. அவங்க காப்பாற்றப்பட்டு ஐந்து மாதங்கள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் நாங்க அவங்களோட ரூம்ல தாழ்வாரத்துல அமர்ந்திருந்தோம். நான் ஏய் Bible ஐ படிப்போமான்னதுக்கு சரி சரி இதோ சாலமனோட பாடல். நாங்க ரெண்டு பேரும் அதை வாசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆச்சரியமா இருந்தது. நான் அவங்க கிட்ட சத்தமா வாசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் என்னாச்சுன்னதுக்கு அவங்க இது வேதத்துல இல்லைன்னாங்க. நான் அது இருக்குன்னு பாருங்க. நாங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். ஏன்னா சாலமன் என்ன பேசுறாங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த நபர் பாலியல் உறவை பற்றி பேசுகிறார். அந்த உறவுக்கு உருவகங்களை பயன்படுத்துறார். மேலும் அவர் உடல் நெருக்கத்தை பற்றியும் அதுல பேசியிருக்கார். நீங்க அந்த புத்தகத்தை வாசிச்சா சுவாரஸ்யமா இருக்கும். திருமணத்தின் பாலியல் உறவு பகுதியில வெற்றியை பொறுத்தவரை அது மிகவும் ஞானத்தால நிறைஞ்சிருக்கு நண்பர்களே. அதன் சில பகுதிகளை நான் உங்களுக்கு வாசிக்கவும் விருப்பப்படுறேன். ஆமா, சில வா பகுதிகளை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். முழு புத்தகத்திலையும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனா நான்காம் அதிகாரம் முதல் வசனத்துல ஆரம்பிக்க விருப்பப்படுற சாலமன் தனது மனைவியிடம் அன்பான வார்த்தைகளை பேசுறத நீங்க கவனிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அவர் அவளை கட்டி எழுப்புறாரு நண்பர்களே. அவர் அவளை ஊக்குவிக்கிறாரு. கணவர்களாக நாம் நம் மணப்பெண்களிடம் வாழ்க்கைக்குரிய வார்த்தைகளை பேச கத்துக்கணும் நண்பர்களே. இது நம்ப முடியாத அளவுக்கு முக்கியமானது. ஏன்னா நீங்க புத்தகத்தை திறந்தா இந்த சுனேமிய மணமகள் திராட்சை தோட்டங்கள்ல வேலை செஞ்சதை நீங்க பார்க்கலாம். அவளுடைய தோல் மிகவும் பழுப்பு நிறமா இருந்தது. அவ சூரியனால கருப்பா இருந்தா. அரசவையின் ஆடம்பரமான பெண்களோட ஒப்பிடுகையில அவ மிகவும் பாதுகாப்பற்றவளாக உணர்ந்து கொண்டிருந்தா. அந்த சமயத்துல அவர் தனது தோற்றத்தை பற்றி பாதுகாப்பற்றவராக இருந்தார்னு உண்மையை அவர் குறிப்பிட்டிருந்தார். சாலமன் மிகவும் புத்திசாலித்தனமாக அவ மிகவும் பாதுகாப்பற்றதாக உணர்ந்த பகுதியில அவளை கட்டி எழுப்புனா நண்பர்களே. ஆமா, உன்னத பாட்டு நான்கு ஒன்று என்ன சொல்லுதுன்னா, நீ ரூபவதி என் பிரியமே, நீ ரூபவதி, உன் முக்காட்டின் நடுவே உன் கணவன் புறா கண்களாய் இருக்கிறது, உன் கூந்தல் கீலேயாத் மலையில் தழை மேயும் வெள்ளாட்டு மந்தையை போல் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு நண்பர்களே. இப்போது என் மனைவி ஜானட் உன் தலைமுடி ஆட்டு மந்தையை போல இருக்குன்னு நான் அவகிட்ட சொல்றத விரும்புவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா அது அந்த நாள்ல வந்த ஒரு பாராட்டை தான். வெளிப்படையா சொல்லணும்னா கீலேயாத் மலையில ஆடுகளின் மந்தை போறதை நான் பார்த்ததே கிடையாது. ஆனா அதை பார்க்கறது மிகவும் சுவாரஸ்யமா இருக்கலாம். அவர் தொடர்ந்து சொல்றாரு, சாலமோனின் உன்னத பாட்டு நான்கு இரண்டு முதல் ஏழு, உன் பற்கள் மயிர் கத்தரிக்கப்பட்ட பின் குளிப்பாட்டப்பட்டு கரையேறுகிறவைகளும் ஒன்றாகிலும் மலடாயிராமல் எல்லாம் இரட்டை குட்டி ஈன்றவைகளுமான ஆட்டு மந்தையை போல் இருக்கிறது. உன் உதடுகள் சிவப்பு நூலுக்கு சமானமும் உன் வாக்கு இன்பமுமாய் இருக்கிறது. உன் முக்காட்டின் நடுவே உன் கன்னங்கள் வெடித்த மாதளம் பழம் போல் இருக்கிறது. உன் கழுத்து பராக்கிரமசாலிகளின் கேடகங்களாகிய ஆயிரம் பரிசைகள் தூக்கியிருக்கிற ஆயுத சாலையாக்கப்பட்ட தாவீதின் கோபுரம் போல் இருக்கிறது. உன் இரண்டு ஸ்தனங்களும் லிலி புஷ்பங்களின் மேயும் வெளிமானின் இரட்டை குட்டிகளுக்குச் சமானம். பகல் குளிர்ச்சியாகி நிழல் சாய்ந்து போகும் வரைக்கும் நான் வெள்ளை போல மலையிலும் சாம்பிராணி மலையிலும் போயிருப்பேன். என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. இப்போது இயேசு தம் மணவாட்டியாகிய திருச்சபையை வார்த்தையின் தண்ணீரால கழுவுறாரு. அவள் மீது எந்த கரையும் குறையும் இல்லாதபடி அவளிடம் வார்த்தைகளால பேசுறார். சாலமோனும் அதே செய்யறாரு. அந்த பகுதியில அவ பாதுகாப்பற்றவளா இருக்கிறதால அவளுடைய உடல் தோற்றம் குறித்து அவர் அவளை கட்டி எழுப்புறாரு. உன்னில் எந்த கரையும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. உங்க மனைவிக்கு தேவையான காதல் சூழ்நிலையை உருவாக்குங்க. குறிப்பா காதல் உறவுகளை பொறுத்தவரை தங்கள் வார்த்தைகள் தங்கள் மனைவிகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை தருதுங்கிறத மிகச்சில ஆண்கள் மட்டும்தான் உணர்ந்திருக்காங்க நண்பர்களே. அவளை கட்டி எழுப்ப நீங்க வார்த்தைகளை பேச ஆரம்பிங்க. அப்படி கட்டி எழுப்பக்கூடிய வார்த்தைகளை ஒரு சிலர் ஒரு சிலர் மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நீங்க கட்டி எழுப்புற அந்த வார்த்தைகளை பேச ஆரம்பிங்க. கேளுங்க நண்பர்களே, பெண்களை விட நாம மிகவும் வித்தியாசமா இணைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆண்களை கேளுங்க, எனக்கு திருமணமாகி நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆகுது. என் மனைவியை நான் பார்க்கும்போது அவ பார்க்கறதுக்கு நன்றாக இருந்தால் மட்டுமே போதுமானது, மிகவும் அழகா இருக்கணும்னு நான் விருப்பப்படலை. நான் ஒரு மலரை நோக்கி செல்லுகிற ஒரு தேனி மாதிரி நான் நேரா அங்கதான் போறேன். அவ பேலஸ்ங்கிறா. நான் சாரி பேபி, என்னால உதவ முடியாதுன்னு சொன்னேன். பெரும்பாலான ஆண்களுக்கு அவ்வளோதான் தேவை. நாம பார்வையால தூண்டப்படுகிறோம், அதுக்கு அதிகமா எதுவுமே தேவையில்லை. பெரும்பாலான பெண்கள் அப்படி ஒண்ணுமே கிடையாது. அவங்க வார்த்தைகளால தூண்டப்படுறாங்க. நீங்க காதல் வார்த்தைகளை பேசணும், உங்க மனைவியை நல்ல மனநிலைக்கு கொண்டு வரணும்னா நீங்க அவங்க கிட்ட சரியான வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கணும் நண்பர்களே. இது பொதுவா சமையல் அறையில காலை உணவு நேரத்துல தான் ஆரம்பிக்கும். நீங்க ரெடி ஆகிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இல்ல ரெண்டு வார்த்தை சொல்ல போற மாதிரி கிடையாது. இல்ல, காலையிலேயே நீங்க ஆரம்பிக்கணும். அதாவது, அன்பே, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு நான் சொல்ல விருப்பப்படுறேன்னு சொல்லுங்க. எனக்கு பொருத்தமா இருக்கும் ஒருத்தரை நான் உலகம் முழுவதும் தேடி பார்த்திருந்தாலும் தேவன் தேர்ந்தெடுத்த ஒருவரை விட சிறந்த ஒருவரை நான் கண்டுபிடிச்சிருக்க முடியாதுன்னு சொல்லுங்க. அது நீ தான் சொல்லுங்க. நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை பாராட்டுறேன், என் பார்வையில ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லுங்க. பாருங்க, அவங்கள நல்ல மனநிலைக்கு அது கொண்டு வரும். வார்த்தைகள் பேசுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆமா நண்பர்களே, உங்க மனைவி உங்களை விட சூடு பிடிக்க அதிக நேரம் எடுக்கும். சில சமயங்கள்ல காதல் பண்ணும் விஷயத்துல அந்த ஆண் நெருப்பை அணைக்க போற மாதிரி இருப்பாங்க. அப்புறம் சில நிமிஷத்துக்கு அப்புறம் கடற்கரையில இருக்கிற திமிங்கலத்தை போல உருண்டு விழுந்துருவாங்க. அவங்க கொரட்டை விடுறாங்க. அவங்களுக்கு அதிக நேரம் எடுக்குங்கிறதெல்லாம் அவங்க மிகவும் திருப்தி அடையலை. நீ உன் நேரத்தை எடுத்துக்கிட்டு அந்த காதல் வார்த்தைகளை பேசணும். அதாவது சாலமோனின் உன்னத பாடலை பற்றி ஏழாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல தொடங்கி இன்னும் கொஞ்சம் நான் வாசிக்கிறேன். இது மிகவும் நல்லா இருக்கும் நண்பர்களே. மீண்டும் இவை உங்க அதாவது மிகவும் உருவகமாக சொல்லப்பட்ட விஷயங்கள் இதுல இருக்கு. சாலமோன் தனது மனைவியை கட்டி எழுப்பி வருகிறார். சரியா? அவர் தனது நேரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆமா, தனது மனைவியை கட்டி எழுப்பி இருக்காரு, தன்னுடைய நேரத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போது சுறுசுறுப்பான பாலியல் உறவின் செயல்களை பற்றி இங்க வருது. மேலும் அவர் அவசரப்படவே இல்லை. அவர் தனது நேரத்தை நல்லா எடுத்துக்கிறாரு. இதை கவனிங்க நண்பர்களே. அதாவது சாலமோனின் உன்னத பாட்டு ஏழு ஆறு முதல் எட்டு, அது என்ன சொல்லுதுன்னா, மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே, நீ எவ்வளவு ரூபவதி, நீ எவ்வளவு இன்பம் உள்ளவள், உன் உயரம் பனைமரத் தொழுங்கு போலவும் உன் ஸ்தனங்கள் திராட்சை குலைகள் போலவும் இருக்கிறது. நான் பனைமரத்தில் ஏறி அதன் மடல்களை பிடிப்பேன் என்றேன். இப்பொழுது உன் ஸ்தனங்கள் திராட்சை குலைகள் போலவும் உன் மூக்கின் வாசனை கிச்சிலி பழங்களை போலவும் இருக்கிறது என்று அதில் சொல்லப்பட்டுள்ளது நண்பர்களே. ஆமா, அதாவது இதனுடைய அர்த்தம் எனக்கு நல்லாவே தெரியும். அவன் அவளை பற்றி கொள்கிறான், அவன் அவ மேல ஆர்வம் கொள்கிறான். பின்னர் அவன் தொடர்ந்து, அதாவது உன்னத பாட்டு ஏழு ஒன்பதுல என்ன சொல்றான்னா, உன் தொண்டை என் நேசர் குடிக்கையில் மெதுவாய் இறங்குகிறதும் உறங்குகிறவர்களின் உதடுகளை பேச பண்ணுகிறதுமான நல்ல திராட்சை ரசத்தை போல் இருக்கிறது என்று.
அவ தொண்டை மற்றும் அவ மூச்சு எப்படி இருக்கும்னு அவனுக்கு எப்படி தெரியும்? சரி, அவன் அவளை முத்தம் இடுகிறான். அவளுடைய தொண்டை எப்படி இருக்கும்னு அவனுக்கு தெரிஞ்சதால அவன் அவளுக்கு நெருக்கமான முத்தமிடுகிறான் என்பது தெளிவா தெரியுது. இப்ப இது சூழல்ல இருக்கு. அது ஒரு கணவன் மனைவிங்கிறதால அது தவறில்ல. மக்கள் பாலியல் உறவு அசுத்தம்னு நினைக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் வேதம் என்ன சொல்லுதுன்னு தெரியாததால அவ்வாறு செய்யறாங்க. தேவன் அதை உருவாக்குனார். இது அழகானது, அது தூய்மையானது. அதை பற்றி பேசுறதை நம்ம தவிர்க்க கூடாது. திருமணத்துல படுக்கைக்கு அடியில பிரச்சனைகள் இருப்பதற்கு காரணம் மக்கள் இந்த விஷயங்களை பற்றி பேசுறத. சாலமோன் தனது நேரத்தை எடுத்துக்கிறான். அவன் அன்பான வார்த்தைகளை பேசி அவளை கட்டி எழுப்புறான். இப்போ அவங்க படுக்கை அறைக்கு செல்லும் போது அவன் தனது நேரத்தை எடுத்துக்கிறான். அவன் அவளை பற்றி கொள்கிறான், அவளை முத்தமிடுகிறான். அவன் எப்பவும் அவசரப்படவே இல்லை. நண்பர்களே, இது மிகவும் முக்கியமான விஷயம். நான் சொன்ன மாதிரி பெரும்பாலான ஆண்களுக்கு அவன் தொடங்கவும் முடிக்கவும் தலையை தடவி விடவும் பத்து நிமிடம் போதுமான நேரம். ஆனா நீங்க நாள் முழுவதும் அவளுக்கு நேரம் ஒதுக்கி நீங்க அவளை நேசிக்கிறீங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க அவளை பாராட்டுறீங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவளை கட்டிப்பிடிச்சு அணைச்சிக்கோங்க. அவளோட கண்களை பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்க படுக்கைக்கு செல்லும் போது உங்க நேரத்தை நீங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். கேளுங்க, நீங்க செஞ்சதுல மகிழ்ச்சி அடைவீங்க. அவளுடைய பதிலை பாருங்களேன். அவ தனது வார்த்தைகளால நேசித்த, தனது அன்பால அவளை நேசித்த, அவளுடைய உடலை நன்கு அறிந்த, அவசரப்படாத, தன் சொந்த ஆசைகளுக்கு மட்டும் முதலிடம் கொடுக்காத இந்த மனிதனுக்கு பாருங்க. அதாவது பத்து முதல் பதிமூன்று வசனங்கள்ல இது அவரது சூனை மணமகள் சொல்வது. அவள் மிகவும் நம்பிக்கையோட சொல்றான், நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது. வாரும் என் நேசரே, வயல்வெளியில் போய் கிராமங்களில் தங்குவோம். அதிகாலையிலே திராட்சை தோட்டங்களுக்கு போவோம். திராட்சை கொடி துளிர்த்து அதன் பூ மலர்ந்ததோ என்று, மாதளஞ்செடிகள் பூ பூத்ததோ என்றும் பார்ப்போம். அங்கே நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன். தூதாயின் பழம் வாசனை வீசும் நமது வாசல்கள் அண்டையிலே புதியவைகளும் பழையவைகளுமான சகலவித அருமையான கனிகளும் உண்டு. என் நேசரே, அவைகளை உமக்கு வைத்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டு உள்ளது. இப்போ தூதாயும் பழங்கள் வேதத்துல ஒரு சில முறை மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. அது சுவாரஸ்யமானது. நீங்க விருப்பப்பட்டா அது பாலியல் உறவு மற்றும் ஆசையின் அடையாளமா இருக்கும். வேதாகமத்துல கூட அது பேசப்பட்ட சில முறைகளை நீங்க வாசிச்சீங்கன்னா அது இங்க பேசப்பட்டிருக்கிற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எனவே சாலமன் தனது நேரத்தை எடுத்துக்கிட்டு அவளை வார்த்தைகளால நேசிச்சதற்கு அவ தந்த பதில் தான் இது. அவ ஒரு காதல் விடுமுறைய திட்டமிடுகிறாள். ஆமா, கிராமங்களுக்கு செல்வோம், உங்களுக்காக எனக்கு சில திட்டங்கள் இருக்கு மிஸ்டர், நாம அங்க போக போறோம், நான் உங்களுக்கு என் அன்பை தரப்போகிறேன், நான் இருக்கிறேன், நான் பின்வாங்க போறதில்ல. அவ சொல்றா, இது புதியதாகவும் பழையதாகவும் இருக்கும். நண்பா, அது பழையதாக இருக்க போறதில்ல, அது சலிப்பூட்டுறதா இருக்க போறது கிடையாது. உங்களுக்காக சில ஆச்சரியங்களை நான் வச்சிருக்கேன். நீங்க என்ன நேசிச்ச விதம், என்னோட பேசிய விதம், உங்க நேரத்தை நீங்க எடுத்துக்கிட்ட விதம், அது உங்ககிட்ட திரும்ப திரும்ப வரும். நல்ல அளவு அழுத்தி ஒன்றா இணைத்து ஓடிக்கொண்டே இருக்கும். நண்பர்களே, நாம இதை கற்றுக்கொண்டா ஓ, திருமணம் எவ்வளவு சிறப்பா இருக்கும், திருமணத்துல பாலியல் உறவு எவ்வளவு சிறப்பா இருக்கும். அவகிட்ட என்ன ஒரு சிறப்பான பதில் இருக்கு. சரி கேளுங்க நண்பர்களே, நமக்கு ஒரு சிறந்த திருமண வாழ்க்கை இருக்க போகுது. ஹே Bayless, உறவுங்கிறது தேவனுடைய திட்டம். மீண்டும் நான் முரட்டுத்தனமா இருக்க முயற்சிக்க போறதில்ல. இதை பற்றி நாம பேச வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஜானட்டுக்கு எனக்கு திருமணமாகி நாற்பத்தி ரெண்டு வருஷங்கள் ஆச்சு. எங்க பாலியல் உறவு இதுவரை இருந்ததை விட சிறப்பாக தான் இருக்கு. எங்கள்ல எவரும் எந்த நேரத்திலையும் விரைவா வெளியேற எந்தவித திட்டமும் எங்க கிட்ட இல்லை. இது தேவன் எங்களுக்கு கொடுத்த பரிசு, அதை அனுபவிக்கிறோம். அதனால இதுல இருந்து நீங்க ஏதாவது புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். ஆனா நம்ம கிட்ட ஒரு இறுதி எழுத்து மீதம் இருக்கு. இது எஸ், ரட்சகரை குறிக்குது. உங்க திருமணம் இயேசுவை சுற்றியே இருக்கணும். ஆமா நண்பர்களே, நான் பகிர்ந்து கொண்ட எல்லா விஷயங்களும் முக்கியமானதுதான். ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் இயேசு தான். திருமணத்துல மூன்று உடன்பாடுகள் உள்ளன என்பதை நாம பார்த்தோம். ஆவி, ஆத்மா, சரீரம். முதல்ல ஆவி மிக முக்கியமானது. கிறிஸ்து உங்க வாழ்க்கையின் மையத்துல இருக்கணும் நண்பர்களே. ஒரு முறை நானும் ஜானட்டும் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தோம். அப்போ நடந்த சம்பவம் ஞாபகம் இருக்கு. நாங்க திருமணம் செஞ்சுக்கிட்டு மிக நீண்ட காலம் அப்ப அந்த சமயத்துல ஆகல, ஒரு வருஷத்துக்கும் குறைவா தான் இருந்தது. நான் அவ மேல கோபமா இருந்தேன். எனவே நான் அவகிட்ட அமைதியா நடந்துகிட்டேன். என் ஆவியில மிகவும் ஆழமா உணர்ந்தேன். கர்த்தர் என்கிட்ட, ஏய், நீ அவளை தவறாக நடத்துனா நீ என்னை தவறாக நடத்துகிறாய். நீ அவளிடம் அமைதியாக நடந்து கொண்டால் நீ என்னிடமும் அமைதியாக நடந்து கொண்டாய். நீ அவளை எப்படி நடத்துகிறாயோ அது என்னை நடத்துவதற்கு சமம். நான் திரும்பி, அன்பே என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடுன்னு. இயேசு மிகவும் முக்கியமானவர்னு நான் உணர்ந்த. தேவனுடைய மகள்களை நாம எப்படி நடத்துறோங்கிறது அவருக்கு மிக முக்கியம். கேளுங்க, திருமணத்தின் மிக உயர்ந்த நோக்கம் குழந்தை பெறுவது மட்டும் இல்ல, பாலியல் உறவை அனுபவிக்கிறதும் இல்லை. திருமணத்தின் மிக உயர்ந்த நோக்கம் நமது சொந்த தேவைகளை பூர்த்தி செய்யறது இல்ல. திருமணத்தின் மிக உயர்ந்த நோக்கம் தேவனை மகிமைப்படுத்துறது. தேவனை மகிமைப்படுத்துறது தான் திருமணத்தின் மிக உயர்ந்த நோக்கமா இருக்கு. மற்ற விஷயங்கள் எல்லாமே முக்கியம். அதாவது குழந்தை பெறுவது, குழந்தைகளை பெறுவது மற்றும் பேர குழந்தைகளை பெறுவது முக்கியம். இந்த ரெண்டும் நமக்கு தேவை. என் வாழ்க்கையில கொள்ளு பேர குழந்தைகள் வர்றதை நான் பார்க்க போகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது முக்கியம். நம்ம பாலியல் உறவுல நெருக்கத்தை அனுபவிக்கிறோம், அது முக்கியம். ஆனா திருமணத்தின் மிக முக்கியமான நோக்கம் தேவனை மகிமைப்படுத்துற விஷயம்தான். தேவனை மகிமைப்படுத்துறது. எபேசியர் ஐந்து முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு, இதுல வேதம் இதை சொல்லுது. இதை கவனிங்க. அதாவது, இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். இந்த ரகசியம் பெரியது. நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன் என்று கூறப்பட்டு உள்ளது.
எனவே அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய ஆவியால சபை மற்றும் கிறிஸ்துவுடனான சபையின் உறவை பற்றி பேசும் இந்த உருவகத்துல கணவன் கிறிஸ்துவுடன் ஒப்பிடப்படுகிறார், திருச்சபை கிறிஸ்துவின் மணவாட்டியோட ஒப்பிடப்படுது. எனவே இங்க ஒரு மனிதன் தனது தந்தையையும் தாயையும் விட்டுவிட்டு தனது மனைவியுடன் இணைகிறான். இருவரும் ஒன்றாகிறாங்க. ஆனா அது ஒரு ரகசியம், ஒரு பெரிய ரகசியம். அவர் நான் கிறிஸ்துவையும் திருச்சபையையும் பற்றி பேசுகிறேன்னு சொன்னார். நீங்க பாருங்க, இயேசு தம்முடைய பிதாவை பரலோகத்துல விட்டுவிட்டு மனித குலத்தின் அனைத்து வழிகளிலையும் உடைவுகளிலையும் ஒரு பகுதியாக ஆனாரு நண்பர்களே. ஏன்னா அவர் மனு குலத்தை நேசிச்சாரு, இழந்தாரு, இறந்தாரு, பெருமூச்சு விட்டாரு. மனித குலத்தை மீட்பதற்கும் அவர்களை பிதாவின் குடும்பத்திற்குள் கொண்டு வருவதற்கும் அவர் உண்மையிலேயே தனது உயிரை தியாகம் செஞ்சாரு. திருமணங்கிறது ஒரு வகை நிழல் மாதிரி, திருமணங்கிறது அதன் அடையாளமா இருக்கு. மக்கள் எங்கள் திருமணத்தை பார்க்கும்போது அதுல இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்று இருக்கு, அதுல ரகசியமான ஒன்று இருக்கு. சில நேரங்கள்ல மக்கள் வந்து உங்க திருமணத்தின் ரகசியம் என்ன, என்ன நடக்குது, இத்தனை வருஷங்களா நீங்க எப்படி இதை செஞ்சீங்க, நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, எல்லாம் நல்லா இருக்கிறது போல, எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க வெறுமனே அப்படி இல்லைன்னு நான் சொல்றேன். சரி கேளுங்க, கிறிஸ்து நமக்காக செஞ்சது தான் காரணம். சரியா? உண்மையை சொன்னா என் வாழ்க்கையில கிறிஸ்து இல்லைன்னா நான் ஒரு பயங்கரமான கணவனா இருந்திருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கிறிஸ்துவை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியோ கிறிஸ்து என்னை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியோ நான் கல்யாணம் பண்ணி இருந்தேன்னா நான் என் மனைவி கிட்ட உண்மையா இருந்திருக்க மாட்டேன். எனக்கு அந்த திறமை இல்லை நண்பர்களே. ஆனா இயேசு என் வாழ்க்கைய மாற்றினார். என் வாழ்க்கையை அவர் தான் மாற்றினார். ஜானட்டும் நானும் ஒரு அருமையான திருமண வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறோம். அது மக்களிடம் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கும். நம்ம கல்யாண உறவுனால மக்களிடம் ரட்சிப்பை பத்தி பேச நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆமா நண்பர்களே, அப்படித்தான் அது இருக்கணும். இந்த பெரிய ரகசியம் கிறிஸ்துவையும் சபையையும் பத்தி நான் சொல்றேன். தேவனோட அன்புக்கும் குமாரனின் மனித குலத்தோட அன்பிற்கும் இது ரொம்ப நெருக்கமான ஒரு பாடமா இருக்கு. நம்ம திருமணங்கள் மக்களை ரட்சகரை நோக்கி சுட்டி காட்டும் அடையாளங்களா இருக்கணும். நான் இப்போ உங்ககிட்ட ஒரு கணம் பேச விருப்பப்படுகிறேன். நீங்க இத எந்த வடிவத்துல கேட்டாலும் சரி, என்னை பார்த்தாலும் சரி, என் குரலை கேட்டாலே சரி நண்பர்களே, உங்க பெயரை அறிந்த ஒரு தேவன் பரலோகத்துல இருக்கிறாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறாரு. உங்களுக்காக மரிக்க தனது உங்களுக்காக மரிக்க தனது சொந்த மகனையே அனுப்பினார். இயேசு ஒரு கன்னி பெண்ணிலிருந்து பிறந்தார். அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் பாவமற்ற வாழ்க்கையை வாழ்ந்தார். தேவன் எப்படிப்பட்டவருங்கிறத மக்களுக்கு காட்டினார். தேவன் ஒதுங்கியவராகவும் அக்கறையற்றவராகவும் கிடையாது, அல்லது ஒரு பெரிய தடியோட பரலோகத்துல அமர்ந்திருக்கும் கோபமானவரும் கிடையாது. உங்க கீழிருந்து உங்களை பிடுங்கி தயாராக இருக்கும் தேவனை கோபப்படுத்தும் ஒன்றை நீங்கள் செய்யும் போது தவறான ஒன்றை நீங்க செய்றீங்க. இல்ல, தேவன் உலகத்தை மிகவும் நேசிச்சார். அவர் தனது ஒரே மகனை அனுப்பினார். இயேசு ஒரு கன்னிப்பெண்ணிலிருந்து பிறந்தார். அவர் நூறு சதவிகிதம் மனிதன். அவர் இன்னும் நூறு சதவிகிதம் கடவுள். அவர் ஒரு மனித வாழ்க்கையை வாழ தேர்ந்தெடுத்தார். அவர் ஒரு வரையறுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ தேர்ந்தெடுத்தார். இயேசு எல்லா அறிந்த கடவுளா வாழல. அவர் வரையறுக்கப்பட்ட அறிவோட வாழ தேர்ந்தெடுத்தாரு. அவர் வரையறுக்கப்பட்ட சக்தியோட வாழ தேர்ந்தெடுக்கப்பட்டார். இயேசு சோர்வடைந்தார். இயேசு தூங்க வேண்டியிருந்தது என்று வேதம் நமக்கு சொல்கிறது. அவர் சோர்வாக இருந்தார். ஒரு கிணற்றருகே அமர்ந்தார். அவர் அதை செய்வது அவரது விருப்பத்தினாலேயே. அது அவரை தேவனிடமிருந்து குறைத்து மதிப்பிடல. சிலரை நான் அறிவேன் நண்பர்களே, அவர்களை அதை சொல்ல விரும்பல. நாங்க கிறிஸ்துவ குறைத்து மதிப்பிடுகிறோம். அப்படி கிடையாது. இல்ல, அவர் அதை செஞ்சாரு நண்பர்களே. எனவே அவர் முழு மனிதனின் அனுபவத்தையும் பெற்றார். வேதம் சொல்லுது, அவர் நம்மை போலவே எல்லா விதத்திலையும் சோதிக்கப்பட்டார், ஆனா பாவம் இல்லாம இருந்தாரு. சோதிக்கப்படுவது எப்படி இருக்குங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. அவர் தனது மனித நேயத்துல சோதிக்கப்பட்டார். ஆனா முதல் ஆதாம போல அவர் விட்டு கொடுக்கல. இயேசு கடைசி ஆதாம் என்று அழைக்கப்படுகிறார். ஆமா, பின்னர் அவர் பொல்லாத கைகளால் பிடிக்கப்பட்டு ஒரு தவறான நீதிமன்றத்தின் வழியாக ஒரு போலி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அவர் இரக்கமின்றி அடிக்கப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார். அங்க சிலுவையில தேவனுடைய பரிபூர்ண குமாரன் நமது பலியாக இறந்தார். அவர் என் பலியாக இறந்தார். நமக்கு மாற்றாக தேவன் நம் பாவங்களையும் நம் பாவங்களுக்கான தண்டனையையும் இயேசுவின் மீது சுமத்தினார். அவர் உங்க பாவங்களின் சுமையிலையும் என் பாவங்களின் சுமையிலையும் மரித்தார். மூன்று பகல் மற்றும் மூன்று இரவுக்கு பிறகு தேவனுடைய நித்திய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுச்சு. இயேசு மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்தார். வேதம் சொல்லுது, நீங்கள் அதை விசுவாசிச்சா அவரை உங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டா உண்மையிலே நீங்க உலகத்திற்குரிய காரியங்களுக்காக மரித்து இயேசுவை உங்க வாழ்க்கையின் இரட்சகராக மாற்றினா உங்க இருதயத்தையும் உங்க வாழ்க்கையையும் அவருக்கு கீழ்ப்படுத்தி, இயேசுவே நான் உங்களுடையவன், என்னை ரட்சிக்க நான் உம்மீதும் நித்தியத்தின் மீதும் என் நம்பிக்கையை வைக்கிறேன். நண்பரே, நீங்க அவ்வாறு செய்யும் போது பரிசுத்த ஆவி அது உங்களை மாற்றிடும். அது மிகவும் தீவிரமானது. இயேசு அதை மீண்டும் பிறத்தல்னு சொல்றாரு. உண்மையிலேயே அது உங்க ஆவியை மாற்றுது. ஏன்னா நம்ம ஆவிகள் பாவத்தால கரைப்பட்டுள்ளன. பாவத்தின் காரணமா அது தேவனிடமிருந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனா நாம இயேசு கிறிஸ்துவ ஆண்டவரா நம்ம ஆவியாக இந்த உடலுக்குள் வாழும் உண்மையான நாம் எங்காவது நித்தியத்தை செலவிட உண்மையான நீங்கள் தேவனிடம் மீண்டும் தொடர்பில் வைக்கப்படுகிறார்கள். நீங்கள் மீண்டும் பிறந்திருக்கிறீர்கள், மீண்டும் புதியவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள். பரலோகத்திலிருந்து புதிய வாழ்க்கையை நீங்கள் பெறுகிறீர்கள். ஆமா, நமது மண் பாத்திரத்தில் இன்னும் பொக்கிஷம் இருக்கு. ஆனா ஒரு நாள் நாம ஒரு புதிய உடலை பெறப்போகிறோம். இதற்கிடையில தேவனுடைய வார்த்தைகளை நமது மனதை புதுப்பிக்கிறோம். தேவன் நினைக்கிறத போல சிந்திக்க கற்றுக்கொள்ள இந்த ஆத்மா சார்ந்த பகுதியை நாம கட்டமைக்கிறோம். அதனாலதான் வேதத்தை படிக்கிறது மிகவும் முக்கியம். நீங்க கிறிஸ்துவ உங்க ஆண்டவரை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளனா இப்ப அதை செய்ய நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். சொல்லுங்க, இயேசுவை என் வாழ்க்கைக்குள் வாரும். உம்மை என் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். உம்மை என் இதயத்தில் என் இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். ஆண்டவரே, என் விருப்பத்தை நான் உம்மிடம் சமர்ப்பிக்கிறேன். என் அனைத்தையும் உமக்கு கொடுக்கிறேன். ஆமென், ஆமென்.
சரி, இதுவரை நாம தியானிச்சது வெற்றிகரமான திருமணத்தை நடத்துறது எப்படிங்கிறத பத்தி. நிச்சயமா அதை தவிர இன்னும் நிறைய இருக்கு. ஆனா அதை ஒரு அகவரிச வகைக்குள் வைத்திருக்க விருப்பப்பட்டோம். ஆங்கிலத்துல success, S U C C E S S, அதை கேளுங்க. தேவன் நீங்க உங்க உறவுகள்ல வெற்றி பெறணும்னு ரொம்ப விருப்பப்படுகிறார். நீங்க இப்போ என்ன பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க இப்போ மிகவும் தீவிரமா போராடிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஏதாவது உதவி கிடைக்காதா, நான் மிகவும் குழம்பி போயிருக்கிறேன், ஏதேனும் மீட்பு இருக்காதான்னு எனக்கு தெரியலன்னு நீங்க நினைக்கிறீங்க. கேளுங்க, தேவனால எல்லாமே சாத்தியம். நீங்க என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனா தேவன் எப்போதும் நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய அடுத்த படியை வைத்திருக்கிறார். ஆமா, உங்களுக்கு நீங்க அவரை தேடினா கண்டிப்பா கண்டுபிடிப்பீங்க. அவர் உங்களை வழி நடத்துவாரு. நீங்க தேவனால நேசிக்கப்படுறீங்கிறத உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். நீங்க இதை அதிகம் கேள்விப்படாம இருக்கலாம், ஆனா அவரு உங்களை நேசிக்கிறார். மேலும் உங்ககிட்ட இருந்து ஒரு கேள்வியை கேட்க நாங்க விரும்புறோம். இந்த செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்ததாங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எங்களுக்கு ஒரு இமெயிலோ இல்ல லெட்டரோ அனுப்புங்க. நாங்க கண்டிப்பா அதை வாசிப்போம். அடுத்த முறை சந்திக்கலாம். தேவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு Bayless Conley டாட் காமை பார்வையிடவும்.